வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லிச்சுன்னா பார்த்தீங்கன்னு சொல்லிச்சோன்னா, நம்ம நண்பருடைய அப்பா வந்து இறந்துட்டாருன்னு சொன்னான்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்போ சிதம்பரம் வந்துட்டோம். சிதம்பரம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம கருப்பட்டி காப்பி கருப்பட்டி காப்பி டீ கடையில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா டீ குடிக்கிறதுக்காக வண்டி நிப்பாட்டி டீ குடிச்சிட்டு இருக்கிறோம். பாருங்கள், பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம மதன் நிற்கிறா போல், சங்கம் நிற்கிறா போல். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம ஆட்டோ நிற்கிது. நம்ம வந்து ஆட்டோ ஆட்டோவில் தான் வந்தோம். பாருங்கள், ஆட்டோ நிற்கிது. இதுக்கப்புறம் இனி அங்கே போக வேண்டியது தான். நம்ம இனி இதுலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் போகணும். அங்கே அங்கே போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லி உங்களுக்கு நான் அதில் அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள்.
இந்த வீடியோ பாருங்க.
இது அவங்கெல்லாம் எத்தனை வருஷமாக போடுறாங்க.
அதுதான். ஆனா அந்த நாலு பேர் தான் எவ்வளவு அழகா பண்றானு தெரியுமா?
கேட்க மாட்டாங்க.
இந்தா இதை பாரு.
மாதிரி இருப்பாரு. நான் பொன்னம்பலம் கூப்பிடுறதால அவங்க அப்பா செத்து சொல்ல அந்த சுச்சுவேஷன் எல்லாத்தையும் வரும், எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நினைப்பான். அதனால நான் வாங்கிட்டு வந்தேன். அது எது அதுக்கும் அவன் வந்து அவன் சொன்னாங்க சொன்னாங்க, அதனால வரல. குரு வந்து பாரு சார், நம்ம ரெண்டு பேரும் போகலாம்.
கிளம்பலாம் முதல்ல.
திரும்ப தாண்டணும் என்ன வருங்க? மயிலாடுதுறை.
இந்த கருப்பட்டி காப்பி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம ஈசிஆர் ரோட்டில் நம்ம பாண்டிச்சேரியெல்லாம் தாண்டினோடனே நம்ம சிதம்பரத்துக்கு போகிறதுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் முன்னாடி லெஃப்ட்லேயே இருக்குது. நாங்கள் நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உண்மையிலேயே இங்கே தான் கருப்பட்டி டீ குடித்தோம். உண்மையிலே நல்லா இருந்துச்சு. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம டிரைவர் மாதிரெல்லாம் அண்ணனுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னு சொல்லிச்சுன்னா அண்ணன் வந்து கடை வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கடை. நம்ம டிரைவரெல்லாம் டிரைவர் மாதிரெல்லாம் அங்கே நிப்பாட்டினீங்கன்னு சொல்லிச்சுன்னா நல்ல ஒரு நல்ல ஒரு அண்ணனுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி அண்ணனை வந்து டீ இடத்துல காப்பி குடிக்கிறதுக்கு இங்கே பதினஞ்சு ரூபாய்க்கு இதில் வந்து இருபது ரூபாய்க்கு கருப்பட்டி காப்பி டீ குடிச்சிடலாம். நல்லா இருக்குது உண்மையிலே. நாங்கள் குடித்தோம், உண்மையிலே சூப்பராக நல்லா இருந்துச்சு. சப்போர்ட் பண்ணி அண்ணனுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் கொஞ்சம் ஹெல்ப்ஃபாக இருக்கும். அதனால் நீங்களும் யாராவது வந்தீங்கன்னா சிதம்பரத்துக்கு முன்னாடி ஓகே. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஓகே மக்களே, நன்றி.